பான் இந்தியா நடிகராக வலம் வரும் பிரபாஸ் தற்போது திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். இதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நடிகர் பிரபாஸ் அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்ட ஒரு பதிவு வைரலாகி வருகிறது. baahubali படத்தின் மூலம் பான் இந்தியா ஹீரோவாக மாறிய பிரபாஸ் அப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்திருந்த அனுஷ்காவை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என தகவல்கள் பரவின. அப்படத்தின் ஷூட்டிங்கின் போது பிரபாஸுக்கும் அனுஷ்காவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டதாகவும் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அதெல்லாம் வெறும் வதந்தி என கூறியதோடு அவர்கள் இருவரும் நண்பர்கள் தான் என பிரபாஸ் தரப்பிலிருந்து விளக்கமும் அளிக்கப்பட்டது. தற்போது நடிகர் பிரபாஸ் நடிப்பில் kalki இரண்டு எட்டு ஒன்பது எட்டு ஏடி என்கிற திரைப்படம் உருவாகி வருகிறது. நாக் அஸ்வின் இயக்கும் படத்தில் பிரபாஸ் உடன் கமல்ஹாசன், amitabh பச்சன், தீபிகா படுகோனே என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கின்றனர். இப்படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்து உள்ளார். வரும் ஜூன் இருபத்தேழு இந்தேதி படம் திரைக்கு வர உள்ளது. இந்நிலையில் நடிகர் பிரபாஸ் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டுள்ள ஒரு பதிவு ரசிகர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த பதிவில், டார்லிங்ஸ், ஒரு வழியாக மிகவும் ஸ்பெஷலான நபர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டார், காத்திருங்கள் என பதிவிட்டுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் நடிகர் பிரபாஸ் திருமணம் செய்து கொள்ள பெண் பார்த்து விட்டதாகவும் விரைவில் அவருக்கு திருமணம் எனவும் பகிர்ந்து வருகின்றனர்.